One two three.
Hi friends, வணக்கம். Welcome to my channel. இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் நம்ம பார்க்க போகிறது மலர்ந்த மல்லிகைப்பூ. நம்ம எப்படி நார் வச்சு தே அதாவது வாழை மட்டையிலேருந்து எடுத்து இந்த நாரை வச்சு எப்படி கட்டலாம் அப்படிங்கிறத தான் நம்ம இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இது பிகினர்ஸ்க்கு வந்து பூ கட்டுதல் வந்து சொல்லித்தர போகிறோம். நீங்கள் பிகினர்ஸாக இருந்தீங்க அப்படின்னு சொன்னால் கேர்ஃபுல்லாக கொஞ்சம் கவனிச்சிங்கன்னா ஈஸி தான் கட்டிடலாம். இப்போ வாழை மட்டையிலேருந்து எடுத்து இந்த நாரை வந்து நம்ம இப்படி தனித்தனியாக எடுத்து இப்படி தண்ணியில் வந்து நம்ம ஊற வச்சிடணும். ஏன்னா இந்த தண்ணியில் ஊற வைக்கும்போது தான் இந்த நார் வந்து சாஃப்டாகும், நம்ம கட்டுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இல்லைன்னா ரொம்ப ஹார்டாகவே இருக்கும். அந்த நார் வந்து பிஞ்சு போயிடும் நம்ம கட்டும்போது. அதனால தான் நம்ம தண்ணியில் ஊற வச்சு நம்ம ஒரு நூல் அளவுக்கு அந்த தின்னா, அதாவது நூல் எந்த அளவுக்கு தின்னா இருக்குமோ அந்த அளவுக்கு நம்ம இதை வந்து நம்ம ஊசியோ அல்லது நம்ம கைகளாலேயே இதை பிரிக்க முடியும். அது மாதிரி பிரித்து பிரித்து எடுத்து வச்சுக்கணும், தண்ணியில் போட்டு வச்சுக்கணும். இந்த பாருங்க, இந்த நூல் வந்து இந்த அளவுக்கு தான் வந்து இந்த நாரை வந்து தின்னா இருக்கணும். ரொம்ப மொத்தமாக வச்சுருந்தீங்கன்னா நடுவில் பிஞ்சு போயிடும். நீங்கள் அந்த முடிச்சு போடும்போதெல்லாம் போட முடியாது. அப் பார்க்குறதுக்கு வந்து நல்லா இருக்காது. அந்த மாதிரி பெருசாக வச்சுட்டிங்கன்னா, இது மாதிரி தின்னாக வச்சுக்கிட்டிங்கன்னா அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. நிறைய பேருக்கு வந்து மொட்டு பூ தான் கட்ட வரும், மலர்ந்துட்டால் கட்ட வராதும்பாங்க மல்லிகைப்பூ. ஏன்னா மல்லிகைப்பூவுடைய காம்பு வந்து சின்னதாக இருக்கிறதுனால கட்டுறதுக்கே வராது, உதிர்ந்து உதிர்ந்து போயிரும்பாங்க. இது வந்து ரொம்ப ஈஸி தான். ஃபஸ்ட்டு நாரை வந்து நம்ம கொஞ்சமாக இந்த சைடு விட்டுட்டு மேலே ஒரு பூ கீழே ஒரு பூ வச்சுட்டு கீழே இந்த மாதிரி ஃபஸ்ட்டு மட்டும் நீங்கள் கட்டுறது கொஞ்சம் நல்லா த அழுத்தி பிடிச்சிக்கோங்க. நல்லா கீழே ஒரு சுற்று சுற்றிட்டு நல்லா பாருங்கள். இந்த மூணு விரல் மட்டும்தான் நம்ம வந்து யூஸ் பண்ண போகிறோம். ஆள்காட்டி விரல், நடுவிரல், பெருவிரல் மட்டும்தான் யூஸ் பண்ண போகிறோம். இதை இப்படி எடுத்துட்டு இந்த பெருவிரலால் நீங்கள் என்ன பண்ணணும்னா இப்படி விரிச்சிடணும். விரிச்சிட்டு இப்போ நீங்கள் எடுத்து வச்சுருக்கீங்க இல்லையா, இந்த பூ மேலே அப்படி இதுக்கு ரெண்டு இந்த காம்புகளையும் படணும். காம்பு இல்லாமல் பட்டுச்சு போட்டிங்க அப்படின்னா நாட்டு வந்து சரியாக வராது. இந்த நாட்டு வந்து ரெண்டுலேயும் இருக்கிற மாதிரி போட்டுட்டு நீங்கள் இப்படி டைட் பண்ணிக்கணும். ஃபஸ்ட்டு மட்டும் ரெண்டு தடவை போட்டுக்கோங்க, டைட் பண்ணிக்கோங்க. இன்னொரு தடவை கட்டி காமிக்கிறேன். மேலே ஒன்று கீழே ஒன்று வச்சுட்டு இப்படி கீழே இப்படி பண்ணிவிட்டு இப்போ நான் காமிக்கிறேன் பார்த்தீங்களா, இது மாதிரி இந்த நாட் போட்டுருங்க. ஈஸி தான், ரொம்ப போட்டு இழுக்காதீங்க. ஏன்னா இது வந்து நாருங்கிறதுனால பிஞ்சிரும். இந்த நாரில் கட்டுறதுல என்ன பெனிஃபிட் அப்படின்னு சொன்னீங்கன்னா, ரெண்டு நாள் மூணு நாள் ஆனாலுமே வந்து பூ நீங்கள் மொட்டாக இருக்கும்போது கட்டி வச்சிட்டிங்கன்னா அது ரொம்ப அழகாக மொட்டாவே இருக்கும்.
விரியறது வந்து கொஞ்சம் ஸ்லோவாக விரியும், வாடவே வாடாது. மூணு நாள் ஆனாலுமே வாடாது. இது நீங்கள் தலைக்கு வச்சுட்டதுக்கப்புறம் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா கூட, ஒரு நாள் முழுக்க வச்சுட்டு நீங்கள் எடுத்தாலும் கூட அது வாடாமல் இருக்கிறத நீங்கள் உணர்வீங்க. அவ்வளோ சூப்பராக வாசமாகவும் நல்லா வாடாமல் அப்போ பூத்த மலர் போல் மலர்ந்து இருக்கும். பூ கட்டுறது அப்படிங்கிறது ஒரு கலை தாங்க. இது வந்து கண்டிப்பாக பெண்கள் அனைவருமே வந்து பூ கட்டுதல் அப்படிங்கிறத வந்து நம்ம கற்று வச்சுக்கணும். அது நம்ம வீட்டுக்கு தேவையான பூக்களை வந்து நம்மளே கட்டிக்கலாம். உதிரியாக வாங்கினா போதும், நம்ம நிறைய கட்டிக்கலாம். ஏன்னா கட்டின பூவெல்லாம் கடையில் போய் கேட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ரேட் அதிகமாக சொல்லுவாங்க. இதே நீங்கள் வந்து ஒரு உலக்கு ஒரு அழகுன்னு சொல்லிட்டு விற்பாங்க. அந்த மாதிரி பூக்கள் வந்து நீங்கள் பேக்கெட் போட்டு வச்சுருப்பாங்க. நீங்கள் வாங்கிட்டு வந்து வீட்டில் கட்டினீங்க அப்படின்னா அது உங்களுக்கு வீட்டுக்கு தேவையான அளவுக்கு உங்களுக்கு பூ கிடச்சிரும். எல்லா பூக்களுமே இதே மெத்தடில் தான் கட்டணும். ஒவ்வொரு தடவையும் நான் ஒவ்வொரு பூ உங்களுக்கு நான் கட்டி காமிக்கிறேன். இன்றைக்கி வந்து இந்த மலர்ந்த மல்லிகைப்பூ எப்படி கட்டுறது அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்ருக்கோம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம மல்லிகைப்பூ ஃபுல்லாகவே கட்டி முடிச்சிட்டோம். இப்போ பேக்கிங் எப்படி பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இது மாதிரி வாழை இலை கிடச்சிதுன்னா நீங்கள் பேக் பண்ணி வச்சுக்கோங்க. இது வந்து இதில் வைக்கும்போது உங்களுக்கு வாடாமல் இருக்கும். அப்படியே மலர்ந்த பூ, அப்போ பறித்து கட்டுன மலர்ந்த பூ வந்து அப்படியே அழகாக சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி வாழை இலை கிடச்சிதுன்னா நீங்கள் இதை வச்சு நீங்கள் இந்த மாதிரி பேக் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நான் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். மலர்ந்த பூ நீங்கள் கட்டும்போது இப்படி அழகாக இருக்கும். இது ஒரு பேக்கிங், இதுவும் கட்டி வச்சுருக்கேன். ஃபைனலாக நாரை வச்சு நீங்கள் கட்டும்போது இந்த அளவுக்கு அழகாக இருக்கும். நெருக்கமாக தான் கட்டியிருக்கோம். உங்களுக்கு இந்த நாரில் கட்டியிருக்கோங்கிறதே தெரியாது. ஆனால் எப்போவுமே இப்போ எப்படி கட்டி வச்சுருக்கீங்களோ அதே மாதிரி இருக்கும். நீங்கள் மொக்கா வாங்கி நீங்கள் கட்டுனீங்க அப்படின்னா மொக்கா இருக்கும்போதே கட்டிட்டீங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்கும். அது விரியும் போது பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக விரிஞ்சிருக்கும். ஒரு மூணு நாள் கூட உங்களுக்கு அப்படியே நீங்கள் எப்படி கட்டி வச்சிங்களோ அதே மாதிரி இருக்கும். ரொம்ப அழகாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இதை நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், எப்படி இருந்ததுங்கிறது சொல்லுங்கள். இன்னொரு வீடியோவில் நம்ம சந்திக்கலாம். Tata, bye bye.